அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மனம்போல் வாழ்க்கை வாழலாமா? மனம்போல் வாழ்வு என்பது சரியா அப்படின்னு கேள்வி வச்சுருக்காங்க. மனம் போல வாழ்க்கையை வாழ்கிறது தான் ஒரு மனிதனுடைய முழு சுதந்திரம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஒரு மனிதன் அவனுடைய மனம் கொண்டே வாழ வேண்டும். ஆனால் அந்த மனம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றதான் இந்த கேள்வி. ஏன்னா மனம் போன வாழ்வு, மனம் போன போக்கில் வாழ்வு அப்படின்னா அது வந்து சரியாக வராது. அது ஏன்னா மனம் வந்து எப்பயுமே வந்து அது இன்பத்தை நாடியே அது வந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ இந்த இன்பத்தை நாடியே போகிற மனசை இன்பத்தின் வழியே செலுத்திட்டோம் அப்படின்னா, அதாவது புலன்களின் வழியே, இது புலன்கள் இருக்கு இல்லையா, கண்ணு, காது, மூக்கு, மெய், வாய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு இது வழியே நம்மளுடைய மனசை நம்ம வந்து செலுத்தக்கூடாது. இது வழியே செலுத்திட்டோம் அப்படின்னா வாழ்வு வந்து கண்டமாயிடும், ஒன்றுத்துக்காகாமல் போயிடும். அப்போ இந்த அறம் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். மனுஷனாக பிறந்துட்டா அதுக்கு தான் சொல்லுவாங்க, சொல் புத்தி இருக்கணும், இல்லை சுய புத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. நாம் இந்த சொல் புத்தினா நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம கூட இருக்கிறவங்க சொல்கிறத நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அது கிடையாது. கூட இருக்கிறவங்க சொல்கிறதையும் நம்ம எடுக்கக்கூடாது. அப்படி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்ணுறோம் அப்படின்னா அந்த முடிவு நம்மளுடைய முடிவாக தான் இருக்கணும். இன்னொருத்தர் சொல்லி அதை அந்த முடிவை நாம் செயல்படுத்தணும்னா அது சரியாக வராது. அது எங்கேயோ தப்பாக போய் முடியும். அந்த தவறை அப்புறம் சரி பண்ணவே முடியாது நம்மளால். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிடும். அப்போ சொல் புத்தி அப்படின்றது அது கிடையாது. சொல் புத்தின்றதை வந்து அறம் சார்ந்த விஷயங்களை படிப்பது, அறநூல்களை வாசிப்பது, திருக்குறள் போன்ற விஷயங்களை, ஔவையார் போன்ற ஆத்திச்சூடி போன்ற விஷயங்களை, இது மாதிரியான சித்தர் பாடல்களை, இல்லை மகான்கள் சொன்ன மாணிக்க வாசகர் போன்ற அப்பர் போன்ற பாடல்கள், அவர்கள் போன்ற பாடல்களை பாடுவது அல்லது படிப்பது. அதை படிப்பது மட்டும் இல்லை, அதுக்குண்டான பொருளை நாம் வந்து உள்வாங்கிக் கொள்வது. இது மாதிரியான அறம் சார்ந்த விஷயங்களை நாம் உள்வாங்கும் போது அதுதான் சொல் புத்தி அப்படின்றது. சொல் புத்தின்னா வேற ஏதோ கிடையாது, கூட இருக்கிறவங்க சொல்கிறது கிடையாது, இதுதான் சொல் புத்தி. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நம் மனசில் ஏற்றும் போது அது என்ன ஆகிடுதுன்னா, சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் நமக்குள்ளே உருவாகுது. அப்போ சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் நமக்குள்ளே உருவாகும் போது அங்கே அந்த இடத்துல வந்து நாம் தவறு செய்ய மாட்டோம். இப்போ இது நம்ம அந்த சொல் புத்தியும் நம்மளோட சேருது, நம்மளுடைய சுயமும் அங்கே இணையுது. இந்த சுயமும் இந்த அறம் சார்ந்த விஷயங்களும் நமக்குள்ளே இணையும் போது நாம் எடுக்கிற முடிவு அங்கே மிக மிக தெளிவான ஒரு முடிவாக அங்கே ஆயிடுது. இதுக்கு தான் வந்துட்டு இதுதான் வந்து மனம் போல வாழ்வு அப்படின்றது. மனம் வந்து மிக மென்மையாகவும் மிகவும் அழகாகவும் வைத்து கொள்ள வேண்டும். மனசை வந்து எப்படி இதை மென்மையாக அழகாக வச்சுக்கிறது அப்படின்னா, இது மாதிரி அதாவது போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, இது மாதிரியான விஷயங்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கக்கூடாது. இது மாதிரியான விஷயங்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கும்போது மனம் தன்னாலேயே கீழ்நிலைக்கு போயிடும். அவன் பாருங்க அப்படின்னு தான் என் கூட தாங்க இருந்தான் அவன், என் கூட தாங்க வந்து சென்னைக்கு ஒன்றா வந்தான், அவன் பாருங்க இன்றைக்கி பெரிய பணக்காரன் ஆகிட்டான், நான் வந்து அப்படியே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லக்கூடாது.
அது அவர் நீங்கள் கூட்டிகிட்டு வரலான்னா கூட வேறு யாராவது கூட்டிகிட்டு வந்திருக்க போகிறாங்க. இல்லையா அவரும் கூட்டிகிட்டு வரலன்னா அவர் அந்த ஊர்லேயே இருந்திருந்தால் கூட எப்படி அவர் பணக்காரன் ஆகிருப்பார் அவர். ஏன்னா அவருடைய தலையெழுத்து அந்த மாதிரி, தலை விதி அந்த மாதிரி, அவர் வாங்கிட்டு வந்த கர்மா அந்த மாதிரி, அதனால் அவர் அந்த மாதிரி ஆயிடுவார். நீங்கள் அந்த மாதிரி நல்ல கர்மாவை நீங்கள் உருவாக்கவில்லை. நல்ல கர்மாவை உங்களுக்கு இல்லை, உங்கள்கிட்ட கிடையாது. அந்த நல்ல கர்மா இல்லாததால் நீங்கள் அப்படியே இருக்கீங்க. அப்போ வந்து அந்த மனம் வந்து எப்படி உங்களுக்கு செயல்படுதுன்னா, அப்போ என் கூட இருந்தவன் நல்லா ஆயிட்டான், நான் ஏன் நல்லா ஆக முடியல அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கான விடை தான் இப்போ நம்ம சொல்கிறோம். நம்ம ஏன் ஒரு மனுஷன் நல்லா இருக்கான், ஒரு மனுஷன் நல்லா இல்லை அப்படின்றது காரணமே இதுதான். ஏன்னா முன்வினை செய்த வினை அது வந்து இங்கே வந்து மூழுது. அது போன ஜென்மத்தில் பண்ணது இங்கே வந்து நமக்கு மூலம். ஒரு நண்பர் வந்து என் கூட இருக்கிறாரு, என் கூட வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் இன்னும் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலேயே தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னும் கூட அவருக்கு வயது கிட்டத்தட்ட என்னை விட ஒரு 10 வயது பெரியவர் அவர். அவர் இன்னும் வேலை செஞ்சு தான் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு வேலைக்கு போனால் தான் சாப்பாடு அப்படின்ற நிலைமையில தான் அவர் வாழ்கிறார். அவர் வந்து என்னென்னா அப்போ எப்போ பார்த்தாலும் கடவுளை குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். என்ன கடவுளை குறை, ஆமாம், என்ன கடவுள் வந்து என்ன கடவுள் நமக்கு என்ன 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 நல்லது செய்கிறாரு, நான் காலத்தையும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேனே, ஏன் கடவுளுக்கு வந்து கடவுள்னு ஒன்று இருந்ததுன்னா என்னை சரி பண்ணியிருக்கக்கூடாதா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்பார் என்கிட்ட. அப்போ நான் சொல்லுவேன் வந்து, இந்த ஜென்மத்தில் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டே வாழ்க்கையை வந்து வாழ்கிறீங்க, அது கஷ்டத்துலேயே தான் போகுது. ஏதை நீங்கள் இப்படி பாருங்கள், நீங்கள் ஒரு முதலாளியாக இருந்தீங்க போன ஜென்மத்தில், சரி போன ஜென்மத்தில் முதலாளியாக இருந்து நிறைய தொழிலாளிகளுடைய வயிற்றுல அடித்து வயிற்றுல அடித்து வாழ்ந்திருப்பீங்க. அப்படி நிறையா வயிற்றுல அடித்து வாழ்ந்ததால் அந்த அந்த தவறு, அந்த செய்த தவறு இருக்கு இல்லையா, அந்த செய்த தவறு எங்கே போகும்? அது இந்த தவறு வந்து ஒரு ஜீரோ தவறு தான். அது ஜீரோ தவறுனா யாருக்கும் தெரியாத தவறு இது. அப்படி சொல்கிறேன் நான். ஜீரோ தவறுனா ஒன்றுமில்லாத தவறு இல்லை, இது யாருக்கும் தெரியாத தவறாக செய்து விட்டீர்கள். யாருக்கும் தெரியாத தவறுனா இது கடவுளுக்கு தெரியாத அந்த தவறு. அப்போ யாருக்கும் இந்த சமூகத்தை நீங்கள் வந்து ஏமாத்திடலாம், ஆனால் கடவுளை ஏமாற்ற முடியுமா? கடவுள் ரொம்ப வந்து புத்திசாலி, நம்மள மாதிரிலாம் இல்லை அவர். நம்ம மறைஞ்சிருந்து நமக்கு நம்மளுடைய பலாபலன்களை அளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் கடவுள் இருக்கிறாரு. அது என்ன நம்ம நல்லது செய்கிறோமோ கெட்டது செய்கிறோமோ திருப்பி திருப்பி அதை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன் இந்த இதை வந்து அந்த ஜென்மத்திலே கொடுத்துட வேண்டியதானே, ஏன் இது இன்னொரு ஜென்மத்துக்கு இதை கடத்திட்டு போகணுன்ற கேள்வியும் வந்து மனிதர்கள்ட்ட, ஏராளமான மனிதர்கள்ட்ட இந்த கேள்வி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்தந்த ஜென்மத்திலே அதை கொடுக்குறதா இருந்தாதுன்னா நாட்டில் எந்த தவறுமே நடக்காது. கடவுளுடைய வேலை என்னென்னா மாயை. மாயையை உங்களுக்கு மாயை என்ற அந்த மனசை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டாரு. இந்த மாயைன்ற மனசை வச்சு நாம் வந்து நல்லது செய்கிறதுக்கு தான் நம்மளை வந்து கடவுள் தூண்டுது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? சுயநலத்தை பயன்படுத்தி பல தவறான வழிகளில் நாம் வந்து போய்கிட்டே போய் போய் இந்த கர்மா அப்படின்ற அந்த தீவினையை நாம் நமக்குள் நிறையாக சேகரித்து விட்டோம். இந்த கர்மா என்கிற தீவினையை நிறையா நம்ம சேகரிச்சிட்டதால் நம்ம அடுத்தடுத்த ஜென்மங்களுக்கு போகும்போது நமக்கு வந்து இது மாதிரியான துன்பங்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த மனம் போன வாழ்வு அப்படின்ற எப்படி ஒரு மனுஷன் வாழ முடியும் அப்படின்னா, நல்ல விஷயங்களையே பேசுவது, நல்ல விஷயங்களை நாடுவது, நல்லதையே செய்வது, நல்லதையே சொல்வது. இப்படி போகும்போது தான் அந்த மனிதனுக்கு அந்த மனிதனை சுற்றிய ஒரு நல்ல ஒரு ஒளி தோன்றும், ஒளிவட்டம் தோன்றும். ஒளிவட்டம் வந்து பேசுகிறதாலேயோ சொல்கிறதாலேயோ வராது. நம்மளுடைய நடத்தையில் இதை வந்து வெளிப்படுத்த வேண்டும், செயலில் வெளிப்படுத்த வேண்டும். இது நம்மளுடைய வாழ்வியல் முறையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி நம்மளுடைய வாழ்வியல் முறையாக இது மாற்றும் பொழுதுதான் நம்மளை சுற்றி ஒரு நல்ல ஒரு ஒளி தோன்றும். நம்மளை சுற்றிய ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள், நல்ல ஒரு மனம், நல்ல ஆன்மாக்கள் நம்மளை சுற்றி வலம் வரும். அப்போ வந்து இந்த மனம் போன போக்கு, மனம் போன வாழ்வு அப்படின்றது மிக மிக சிறப்பாக அப்போ தான் இது மிக மிக சிறப்பாக இருக்கும். இதை உணர்ந்த பின்பு இந்த மனசை வந்து நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற முடிவு, அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்வு மிக அற்புதமாக, மிக அருமையாக, மிக நேர்த்தியாக போகும். இந்த நிலையை அடைய வேண்டியது தான் மனம் போன வாழ்வு. மனம் போன போக்கு அப்படின்றது இருக்கக்கூடாது. மனம் போன வாழ்வாக இருக்க வேண்டும். மனம் போன போக்காக மனிதன் போயிடக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மை. அஞ்ஞானம் என்னும் இருளை போக்க அல்லது அஞ்ஞானம் என்னும் அகங்காரத்தை அழிக்க என்ன செய்ய வேண்டும்? அகங்காரம் அப்படின்றதே வந்து ஒரு அஞ்ஞானம்தான். இந்த அகங்காரம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, இது இந்த சித்தம், புத்தி, மனம், அகங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு 4 பிரிவுகளாக, 4 அடுக்குகளாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இதை வகுத்து வச்சுருக்காங்க. இதை வந்து விஞ்ஞானத்தில் மனசு அப்படின்ற ஒரே ஒரு விஷயந்தான் வந்து சொல்லுவாங்க. மேல் மனம், அடிமனம், முனிமனம் இப்படிலாம் சொல்லுவாங்க. மனம் என்பது ஒரே ஒரு மனசு தான் மனுஷனுக்கு, 10 மனசெல்லாம் கிடையாது. ஆன்மாக்கிட்ட ஒரு மனசு இருக்குது. சராசரியாக நம்மளுடைய இந்த உடல் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய மனம்தான் இந்த சித்தம், புத்தி, மனம், அகங்காரம் அப்படின்றது. ஆனால் ஆன்மாக்கிட்ட இருக்கிற மனசு ஒரே மனசு தான். அதுக்கிட்ட எல்லாம் வந்து வேறு எதுவும் கிடையாது. அது அறிவு, சித்தம், புத்தி, மனம் எல்லாமே ஒன்றாயிடுச்சு அங்கே ஆன்மாக்கிட்ட இருக்கிற மனசு. இந்த சராசரியாக இயங்கி கொண்டிருக்கிற மனசு கூட தான் இந்த அகங்காரம் அப்படின்ற ஒரு கூறு தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அகங்காரம் அதிகமாக உள்ள மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, ரொம்ப கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் இருப்பாங்க. இந்த முரட்டுத்தனமாக இருக்கிற மனிதர்கள் வந்து கொஞ்சம் இவங்களை வந்து ஆன்மீகத்துக்குள்ளே திருப்பிட்டோம்னா பிரமாதமாக இவங்க வந்து மாறிடுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்கள வந்து இதுக்குள்ளே இழுத்துட்டு வர்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்கள வந்து கேள்விகள் கேட்டுகிட்டே இருப்பாங்க.
மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு இந்த அகங்காரம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்கிறவங்கள கடவுள் நம்பிக்கையை கூட அற்றவர்களாகத்தான் இருப்பார்கள் இந்த அகங்காரம் உண்டான மனிதர்கள். அப்போ இந்த அகங்காரத்துக்கு நாம் என்ன தான் பண்ணுறது, இதுக்கு என்ன வழி அப்படின்னா, இது வந்து பிறவி தொடராகவே வரக்கூடியது. ஒரு மனிதன் வந்து அகங்காரத்திலேயே ரொம்ப இருக்கிறான் அப்படின்னா அவன் வந்து இந்த ஜென்மத்தில் அது ஆவறதில்லை, பல ஜென்மத்திலேயே பல ஜென்மங்களாகவே அவன் அகங்காரமாகவே இருந்து இருந்து இந்த அகங்காரம் வந்து ரொம்ப ஒரு ஒரு உச்சத்துக்கு போகும்போது அவன் வந்து ரொம்ப மோசமான ஒரு மனிதனாக இந்த சமூகத்திலேயே ஊடாடி கொண்டு இருக்கிறான். இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பற்றி இவங்க கவலைப்படவே மாட்டாங்க இந்த அகங்காரம் உள்ள மனிதர்கள். நீங்கள் உங்கள் முன்னாடி நடந்து போயிட்டே இருப்பாங்க, உங்கள் பின்னாடி ஒருத்தர் வர்றாருன்றதை பற்றி கூட யோசிக்க மாட்டாங்க, துப்பிட்டு போவாங்க. அவங்க துப்புறது அப்படியே உங்கள் மேலே படும், திருப்பி இங்கே கேள்வி கேட்டீங்கன்னா அடிக்க வந்துடுவாங்க. நான் அப்படி தான் துப்புவேன், ஏன் இஷ்டம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பேசக்கூடியவங்க தான் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு முறையை கையாள மாட்டார்கள். ஒரு ஒரு நீண்ட வரிசை நிற்கிதுன்னா அந்த வரிசையில் நின்று அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஆளுக்கு முன்னாடி போய் வாங்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு குறுக்கு வழியை நாடுவார்கள். எல்லாமே இந்த அந்த அகங்காரம் உள்ள மனிதர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறுக்கு வழியை தான் அதிகமாக வந்து பின்பற்றுவாங்க. இப்போ இந்த குறுக்கு வழியை அதிகமாக பின்பற்றுறதால என்ன ஆகுதுன்னா ஏகப்பட்ட பாவங்களை வந்து அவங்க வந்து சேர்த்து வச்சுப்பாங்க, மொத்த மொத்தமாக சேர்த்து வச்சுப்பாங்க, இன்னும் மூட்டை மூட்டையாக சேர்த்து வச்சுப்பாங்க இந்த பாவத்தை வந்து. இந்த பாவத்துக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கிறது இந்த அகங்காரம் அப்படின்னு தான். இந்த அகங்காரம் ஏன் வந்து இதை முக்கியமாக வந்து நம்மளுடைய மனித வாழ்விலே பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த விதமான தவறுகள் செய்தாலும் எந்த விதமான குற்றங்கள் செய்தாலும் அதற்கு வந்து ஒரு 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 தண்டனை உண்டு. அந்த தண்டனை கொஞ்சம் எளிமையான முறையில் தண்டனையும் உண்டு. இந்த ஜென்மத்தில் செய்கிறது அடுத்த ஜென்மத்துக்கு கூட அது வந்து ட்ராவல் ஆகக்கூடிய சில குற்றங்கள்லாம் உண்டு. ஆனால் இந்த ஜென்மத்தில் செய்கிற தவறு இந்த ஜென்மத்திலேயே கிடைக்கக்கூடிய அந்த ஒரு இது எதுன்னா அதுதான் அகங்காரம். அகங்காரம் கொண்டு எந்த மனிதன் பேசுகிறானோ, அகங்காரம் கொண்டு எந்த மனிதன் செயல்படுகிறானோ அவனுக்கு வந்து ஆயுசு கெட்டி கிடையாது, ஆயுசு அல்ப ஆயுசு தான். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பல ரவுடிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ரவுடிகளுடைய அடிப்படை பேஸே இந்த அகங்காரம் தான். இந்த அகங்காரத்தை கொண்டு தான் ரவுடிகள் செயல்படுவார்கள். ரவுடிகள் நீண்ட காலம் வாழ மாட்டார்கள். காரணம் என்னென்னா, கடவுளுக்கே அது வந்து பிடிக்காத செயல் என்னென்னா நான் அப்படின்ற அந்த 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 எண்ணம் தான். எல்லாமே என்னுடையது, எல்லாம் நான் செய்கிறேன், என்னை மிஞ்சி இங்கே எதுவுமே கிடையாது அப்படின்னு கடவுளுக்கு இணையாகவே தங்களை வந்து அங்கே முன்னிறுத்தக்கூடிய அந்த ஒரு செயல் தான் இந்த அகங்காரம் அப்படின்றது. இவங்க இந்த மனசு சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, சித்தம் புத்தி சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க. அகங்காரம் கொண்டே செயல்படுவார்கள். எண்ணங்கள் அவர்களுக்கு உருவான உடனே அகங்காரத்துக்கிட்ட போயிடும் நேராக. இந்த இடையில இருக்கிற மூணுமே செயல்படாது அவங்களுக்கு. அடிக்கணும்னு நினச்சா உடனே அடிப்பாங்க, வெட்டணும்னு நினச்சா உடனே வெட்டிடுவாங்க. அவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அப்போ இது மாதிரி அந்த அகங்காரமுற்ற மனிதர்களுக்கு சீக்கிரமே வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து மரணம் என்பது அவர்களுக்கு வந்து சம்பவித்தே தீர வேண்டும். நம்மளுடைய ஒரு படத்தில் கூட பார்த்துருக்கலாம், திருவிளையாடல் படத்தில் வந்து கண்ணதாசன் ஒரு நாள் போதுமா அப்படின்னு ஒரு பாடல் எழுதியிருப்பார். அந்த பாடலில் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நான் என்ற அகங்காரத்தை தான் முன்னிறுத்தி தான் அந்த பாடலே வடிவமைக்கப்பட்டிருக்கும். எல்லாமே வந்து நான் தான், நான் தான், நான் தான், நான் தான்ட்டே போயிட்டே இருப்பார். இந்த இசைக்கே நான் தான் வந்து முதல்வன், இசையே நான் தான் படைத்தேன் அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கும். கடைசியாக அந்த வார்த்தையை முடிக்கும்போது கானடா என் பாட்டு தேனடா இசை தெய்வம் நானடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை முடித்திருப்பார். அவர் எவ்வளோ பெரிய இசை ஜாம்பவானாக இருந்தாலும் இந்த அகங்காரம் கொண்டு அவர் வந்து அங்கே பேசும் பொழுது இறைவனே அங்கே வந்து சம்பவிக்க வேண்டிய ஒரு சூழல் அங்கே உருவாகிடுது. இப்படி தான் இந்த அகங்காரத்துக்கு உண்டான ஒரு விளைவு. அந்த படத்தில் வந்து அந்த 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 பாடகர் வந்து மிகப்பெரிய இசை புலமை வாய்ந்தவராக இருந்தாலும் அகங்காரத்தை அங்கே வந்து முன்னிறுத்துறார். அவர் நான் என்ற அகங்காரத்தை முன்னிறுத்துறார். அப்போ நான் என்ற அகங்காரத்தை முன்னிறுத்ததால் இறைவன் வந்து அவர் அழிக்கலை. காரணம் என்னன்னா சொன்னால் புரிஞ்சுக்குவான். காரணம் என்னன்னா ஒரு இசைக்கலைஞன்றதால அவன் சொன்னால் புரிஞ்சுக்குவான்றதால அவருக்கு நேரடியாகவே இறைவன் தோன்றி அவருக்கு வந்து புத்திமதியை புகட்டி அவரை வந்து நல்வழியில் எடுத்துகிட்டு வர்றாரு. ஆனால் இதே வந்து ஒரு ரவுடிக்கு வந்து அவரை வந்து புத்திமதி பூட்ட முடியுமா? முடியாது. வேற வழி இல்லை, அவனை அழிச்சு தான் ஆகணுன்ட்டு கடவுள் அவனை வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் சட்டத்தின் மூலமாகவோ இல்லை வந்து அதிகாரிகளின் மூலமாகவோ அவங்கள வந்து அழிச்சிடுறாங்க அந்த ரவுடிகளை. இது மாதிரியான அகங்காரம் கொண்ட மனிதர்கள், நான் தான், எனக்கு தான் தெரியும், எல்லாமே நான் தான் அப்படின்னு பேசக்கூடிய மனிதர்கள் இறைவனுக்கு எதிரானவர்கள். இறைவனுக்கு எதிரான எந்த ஒரு பேச்சும் இறைவனுக்கு எதிரான எந்த ஒரு செயலும் செஞ்சால் உடனே அவங்களுக்கு வந்து அந்த ஜென்மத்திலே தண்டனை கிடைக்கும். நீங்கள் வேற எந்த தவறுகள் செஞ்சாலும் உங்களுக்கு உடனே தண்டனை கிடைக்காது, அது தள்ளி தள்ளி போய் தான் கிடைக்கும். ஆனால் இது போன்ற அகங்காரம் கொண்டு செய்யக்கூடிய, அகங்காரம் கொண்டு பேசக்கூடிய எந்த ஒரு பேச்சும் எந்த ஒரு செயலும் உடனே உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்துவிடும். அது மோசமான தீர்வாக இருக்கும். அதனால் இந்த அகங்காரத்தை விட்டுவிட்டு நல்ல மார்க்கத்தில் பயணம் பண்ண வேண்டும். நல்ல ஒரு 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 ஒழுக்கத்தை, நல்ல ஒரு நெறியை, நல்ல ஒரு அறநெறியை மனிதர்கள் கையாள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். நன்றி. ஆத்ம வணக்கம்.